நம்ம பேரண்ட்ஸ் கொஞ்சம் அவங்க என்கரேஜ் பண்ணுங்க எல்லா குழந்தைகளுக்கும் பெற்றோர்களும் பக்தர்களும் உங்களுடைய கரவு மேலூர் அருகே பழமுதிர் சோலை முருகன் திருக்கோவிலில் உலக சாதனைகளுக்காக அரங்கேற்றப்பட்ட பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அழகர் கோவில் பழமுதிர் சோலையில் உள்ள முருகன் திருக்கோவிலில் உலக சாதனைக்காக ஒரே நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பரதநாட்டிய கலைஞர்கள் பங்கேற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது இதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நான்கு வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரையிலான முன்னூறுக்கும் மேற்பட்ட பரதநாட்டிய கலைஞர்கள் பங்கேற்று ஒரே நேரத்தில் தொடர்ந்து இருபது நிமிடங்கள் முருகன் பாடலுக்கு நாட்டியம் ஆடி அரங்கேற்றம் செய்தனர் அப்போது திருக்கோவில் அரங்காவலர்கள் பரதநாட்டிய கலைஞர்களுக்கு மரியாதை செய்து வரவேற்றனர் அதனைத் தொடர்ந்து அரங்கேற்றம் செய்யப்பட்ட பாரத நாட்டிய நிகழ்ச்சியை பாராட்டி உலக சாதனைக்கான சான்றிதழை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வழங்கினர் இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பரதநாட்டிய நிகழ்ச்சியை கண்டுகொழித்தனர் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் வினோத் இன்னைக்கு வந்து பழமுதிர் சோலை முருகன் வந்து கோவில் பதினஞ்சு பரதநாட்டியத்துல வந்து முருகன் சாங் முருகரோட வேடத்துல வந்து பதினஞ்சு நிமிஷம் பர்ஃபார்ம் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முன்னூறு குழந்தைகள் வந்து ஒரு நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க இதுல வந்து இதய அகாடமி பரதநாட்டிய கூடமும் கேந்திராலயா எகாடமியும் வந்து சேர்ந்து இந்த ப்ரோக்ராமை வந்து சக்சஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூறு குழந்தைக்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து வந்து இந்த பர்ஃபாமன்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க இதுக்காக வந்து உறுதுணையாக இருந்த கோவில் நிர்வாகத்திற்கும் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் சார்பாக ப்ளஸ் இந்த ஈவெண்ட் ஆர்கனைசிங் டீம் சார்பாகவும் நாங்கள் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் இதே மாதிரி ஒன்றும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒன்றும் நம்ம குழந்தைகளுக்கான கலை பண்பாட்டுத்துறை மூலிமா ஒன்றை ஊக்கி வச்சாங்கன்னா ஒன்றும் இது மாதிரியான குழந்தைகள் வந்து ஒன்றும் மேலும் மேலும் வளருவாங்க அப்படிங்கிற தெரிவிச்சுக்கிறோம் அதன் இந்த ப்ரோக்ராமுக்கு உறுதுணையா இருந்த மீடியா டீம் எல்லாத்துக்கும் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் சார்பாகவும் ஆர்கனைசிங் சார்பாகவும் கோவில் நிர்வாக சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சு के लिए करे शैलन तारुण रखने वाले